இவ்வளோ அழகான இவ்வளோ பிரம்மாண்டமான இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குவளையில் தாங்க இருக்குது. இது ரொம்பவுமே பெரிய கோவில். சொல்லப்போனால் நிறைய ரகசியங்கள் இந்த கோவிலில் இருக்குது. இது சப்தவிட ஸ்தலங்களில் ஒரு ஸ்தலமாகவும் சொல்லப்படுது. இங்கே 7 நடராஜரில் ஒரு நடராஜரும், 7 மரகதலிங்கத்தில் ஒரு மரகதலிங்கமும், 7 கைப்படாமல் செய்யப்பட்ட லிங்கத்தில் இங்கே ஒரு லிங்கமும் இருக்குது. அதாவது உளிப்படாமல் செய்யப்பட்ட லிங்கங்களில் ஒன்று இங்கே இருக்குது. இந்த கோவில் உள்ள மூலவர் திருவாரூர் தியாகராஜரில் உள்ள மூலவரோட அதே காலத்தை சேர்ந்தவர். அப்படி பார்த்தா 5000 வருஷம் பழமையானதாக இந்த கோவிலும் இருந்திருக்கணும். இப்போ இந்த கோவில் திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமானதாக இருக்குது. இங்கே ஒரு மரகத லிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மரகத லிங்கத்தை நம்ம எப்போ பார்க்க முடியும் அப்படின்னா ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் நைட்டு 8 மணிக்கு அந்த மரகத லிங்கத்தை திறந்து அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த கோவிலில் இருக்குது. இந்த கோவிலை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குவளையில் இருக்குது. இது எப்படி போகணும் அப்படின்னா நாகப்பட்டினத்துலேருந்து திருக்குவளை போகலாம், திருவாரூர்லேருந்தும் திருக்குவளை போகலாம். அந்த காலத்து கோவில்களில் ரொம்பவுமே பழமையான கோவிலாக இந்த கோவில் இப்போவுமே இருக்குது. ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. நீங்கள் உள்ளார போனீங்கன்னா ரொம்ப அழகான காட்சியில் சிவபெருமானை பார்க்கலாம். பக்கத்துலேயே தியாகராஜரும் இருப்பார். சப்தவிடங்க ஸ்தலங்களில் ஒரு ஸ்தலங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதை மாதிரியே இங்கே தியாகராஜரோட ஒரு நடனமும் அரங்கேறி இருக்கு. அவரோட கால்களை இந்த கோவிலே நம்ம பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் எப்போ போனாலும் பூட்டி வச்சுருப்பாங்க இந்த தியாகராஜரை. வெளியில இருந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணுன்னா எல்லா நேரத்துலையும் போயிட முடியாது. காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் கோவில் திறந்திருக்கும். மாலையில் 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். அதாவது 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இடையில அவங்க திறக்கிறது இல்லை. இந்த வீடியோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட அமைப்பு மொத்தமாக இந்த வீடியோவில் இருக்கும். ஆனால் மூலவர் தியாகராஜர் இவங்க மட்டும் இருக்க மாட்டாங்க. அவங்கள நீங்கள் அங்கே போய் பார்த்தா இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். இங்கே நவகிரகங்கள் சிவபெருமானுக்கு கட்டுப்பட்டு ஒரே நேர் திசையில் இருப்பாங்க. இங்கே மட்டும்தான் இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. இதை மாதிரி 7 கோவிலில் இருப்பாங்க. அந்த 7 கோவிலும் சப்தவிடங்கள் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலுக்கு வந்து நம்ம ஒரு தடவை பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் எல்லா பாவமும் போகும், எல்லா சாபமும் போகும், வாழ்க்கை மாறும், நவகிரகங்களோட பார்வையும் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள மூலவர் ரொம்ப அழகாக இருப்பார். அதை மாதிரியே அம்பாளும் அழகாக இருப்பாங்க. இந்த கோவில் பழங்கால கோவில். அது மாதிரியே இந்த கோவில் தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றுங்க. அது கூடவே இந்த கோவிலில் நிறைய பாட்டும் எழுதியிருக்காங்க. நிறைய கல்வெட்டும் நீங்கள் பார்க்கலாம் இந்த கோவிலை சுற்றி வரும்போது. இங்கே உள்ள மரகத லிங்கத்தை ஆதீனத்துக்குரியவங்க அமாவாசை அன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு எடுத்து அபிஷேகம் பண்ணி திரும்பவும் பூட்டி சாவி அவங்க வச்சுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மரகத லிங்கத்தை பார்க்கணும் அப்படின்னா இந்த கோவிலுக்கு, அதாவது திருக்குவளைக்கு அமாவாசை அன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு போனீங்கன்னா அபிஷேகம்லாம் பண்ணி 9 மணிக்குள்ளார நீங்கள் மரகத லிங்கத்தை பார்த்துடலாம் அப்படின்னு இங்கே உள்ளவங்க சொல்கிறாங்க.
இங்கே உள்ள சிவபெருமானை நம்ம எப்பவுமே செப்பு குவளையில தான் பார்க்க முடியும். அதனால தான் இந்த ஊருக்கு பேர் திருக்குவளை அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படி அப்படின்னா, சிறுபிடிபில்ல அந்த கோவிலையும் அப்படி தான் சாத்தியிருப்பாங்க. சிவபெருமான் மேலே ஒரு குவளையை சாத்தியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா அது மண்ணால் செய்யப்பட்ட சிவலிங்கம். அதனால் வருஷத்தில் ஒரு முறை மட்டும்தான் அதை காமிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மாதிரியே இந்த கோவில்லையுமே செப்பு குவளையினால சிவபெருமானை மூடியிருப்பாங்க. அதனால இந்த கோவிலுக்கும் இந்த ஊருக்கும் திருக்குவளை அப்படின்னே சொல்லுவாங்க. குவளையால் மூடப்பட்ட சிவலிங்கத்தை இங்கே நாம தரிசிக்கலாம். ஏன் குவளையில வச்சு மூடியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, சிறுபிடி மாதிரியே தாங்க இங்கே உள்ள ஈசனும் மண்ணால் பிடிக்கப்பட்ட ஈசன் தான். அதனால தான் அவரை குவளையலால் சாத்தியிருப்பாங்க. இது எடுத்துட்டா அதிகமாக மண் கரைஞ்சிடலாம் அப்படின்ற காரணத்தினால நாம் குவளை மூடின சிவபெருமானை தான் இங்கே பார்க்க முடியும் அதிகமாக. இந்த லிங்க திருமேனிக்கு அபிஷேகம் ஆராதனைலாம் கிடையாதா அப்படின்னு கேட்டால் அபிஷேகம் ஆராதனைலாம் கிடையாது. ஆனால் அமாவாசை அமாவாசை அன்னைக்கு அதே 8 மணி நைட்டில் இந்த கோவிலில் உள்ள இந்த லிங்கத்துக்கு சாம்பிராணி தைலம் காமிப்பாங்க. நம்ம ஊரில் முக்காவாசியான கோவில்களில், அதாவது சோழ தேசத்தில் நிறைய கோவில்களில் அம்பாளுக்கு சாம்பிராணி தைலம் வருஷத்துக்கு ஒரு 3 நாள் பண்ணுவாங்க. அது எங்கே நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு கோவிலில் நடக்கும் அம்பாளுக்கு. ஆனால் இந்த கோவிலில் மாசத்துல ஒரு தடவையான அமாவாசையில் எப்பயுமே இந்த லிங்கத்துக்கு சாம்பிராணி தைலம் சாத்துவாங்களாம். அப்போ நம்ம போனோம்னா அந்த மணலால் ஆன லிங்கத்தை நம்ம பார்க்கலாம். இந்த சிவபெருமானை நம்ம பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். பக்கத்தில் உள்ள தியாகராஜரையுமே அப்படிதாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற காட்சியில தான் அவர் இருப்பார். அவருக்கு பக்கத்துலேயே மரகதலிங்கம் இருக்கும். அதை நமக்கு தெரியாது, ஆனால் பூட்டி வச்சுருப்பாங்க சேஃபாக. அது சேஃபாக இருக்க வேண்டிய விஷயம் தானே, அதனால் அதை பூட்டி வச்சுருப்பாங்க. பார்த்தா தெரியும், தியாகராஜருக்கு பின்னாடி மரகதலிங்கம் இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பில் பாதுகாப்பான இடத்துல ஒரு பொட்டி இருக்கும். அந்த பொட்டிக்குள்ளார மரகதலிங்கம் இருக்கலாம். அந்த மரகதலிங்கத்தை பாதுகாக்க வேண்டியது அவசியம் தான். இது எல்லாத்தையுமே இந்த கோவிலில் வச்சு இந்த கோவில் ரொம்ப அழகாக காட்சி தருது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகான ராஜகோபுரம். அது கடந்து உள்ளார போனால் சிவன் கோவில் அமைப்பில் இல்லாமல் ஒரு அழகான அமைப்பில் இந்த சிவன் கோவில் இருக்கும். ஆனால் எல்லா சிவகோவிலோட அமைப்பையும் தான் இந்த கோவிலும் தாங்கி நிற்கும். அந்த சிவகோவிலுக்கான அமைப்புகளோட ரொம்ப அழகாக காட்சி தரும் இந்த கோவில். முன்னாடி இருக்கும்போதே, அதாவது முன்னாடி தீர்த்தம் இருக்கும், அது பிரம்ம தீர்த்தம். ரொம்பவுமே விசேஷமான தீர்த்தமாக அந்த தீர்த்தத்தை சொல்லுவாங்க. பிரம்ம தீர்த்தத்தை கடந்து நம்ம உள்ளார வரும்போது ஒரு நுழைவாயில், அதாவது கோபுர நுழைவாயில கடந்து தான் வருவோம். அப்படி வரும்போது அந்த இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடிமரம், நந்தி இருப்பாங்க. வலதுபுறத்தில் ஒரு அம்பாள் சன்னதியும் இருப்பாங்க. அதை தாண்டி போனால் இன்னொரு கோபுரம், அந்த கோபுரத்தை தாண்டி போனால் உள்ளார சிவலிங்கத்தை பார்க்கலாம். அது எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம தாராசுரத்தில் பார்ப்போம்ல, அந்த அமைப்பில் அந்த கட்டுமானம் இருக்கும். அதை தாண்டி உள்ளார போனால் தான் நம்ம சிவலிங்கத்தை பார்க்க முடியும். அந்த கருவறையில் சிவலிங்கம் இருப்பார். அதாவது திருக்குவளையால் சாத்தின சிவலிங்கத்தை இங்கே நம்ம பார்க்கலாம். பக்கத்திலே, அதாவது அந்த லிங்கத்துலேருந்து இடதுபுறத்தில் பார்த்தா இன்னொரு நுழைவாயில் இருக்கும். அந்த நுழைவாயில் வழியாக வெளியில் வந்தால் அங்கே நாம் தியாகராஜரை பார்க்கலாம். அதுலேருந்து வெளியில் வந்தால் சுற்றி வந்தோன்னா எல்லா சிவன் கோவிலில் உள்ள அமைப்பையுமே இந்த ஒரு கோவிலும் தாங்கியிருக்கும். ஆனால் வேறுபட்ட முறையில் இருக்கும்.
ரொம்ப அழகான காட்சியில் இந்த கோவில் இப்போவும் காட்சி தரதுனால இதை இன்னொரு கைலாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த காலத்தில் இந்த ஊரோட பேர் தென் கைலாயம் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. இங்கே உள்ள ஈசனுக்கு நிறைய பேரும் அம்பாளுக்கு நிறைய பேரும் சொல்லியிருக்காங்க. இங்கே உள்ள ஈசனை நிறைய பேர் வந்து வணங்கியிருக்காங்க. முசுகுந்தனால் வைக்கப்பட்ட லிங்கம் இங்கே இருக்கிறதுனால முசுகுந்த சக்கரவர்த்தி இங்கே வந்து வணங்கியிருக்காரு. அவர் வணங்குனது எவ்வளோ பெரிய விஷயம், அவரே அவ்வளோ பெரிய விஷயம். அவர் வணங்குனதுனால இந்த கோவிலுக்கு இன்னொரு தனி சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் பஞ்ச பாண்டவர்களும் இங்கே உள்ள லிங்கத்தை வந்து தரிசனம் செஞ்சுருக்காங்க. பஞ்ச பாண்டவர்களோட காலம் மகாபாரத காலம். அந்த காலத்துலேயும் வந்து இந்த கோவில் இருந்திருக்கு அப்படின்றது இப்போ வரைக்கும் தெரிகிற விஷயம். ரொம்ப அழகான கோவில், கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோவிலில் இந்த கோவிலும் ஒன்று. நீங்கள் எப்போ போனால் இந்த கோவிலுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னா அமாவாசை அன்னைக்கு நைட்டு 8 மணிக்கு போயிட்டீங்கன்னா இந்த கோவிலில் தரமாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். எல்லா அபிஷேகத்தையுமே மரகத லிங்கத்தையுமே நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அவ்வளோ அழகாக இந்த கோவிலில் அந்த ஒரு நாள் எடுத்து போனீங்கன்னா, அதுவும் இரவு 8 மணிக்கு மேலே தான் அபிஷேகம் பண்ணுவாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம். இங்கே சூரியலிங்கம், சந்திரலிங்கம் அப்படின்னு 2 லிங்கமும் இருக்குது. இங்கே உள்ள நவகிரகங்கள் கோள்களோட எல்லா அமைப்பையும் விட்டுட்டு தன்னோட நிலையிலேருந்து மாறி சிவபெருமானுக்காக கட்டுப்பட்டு இருக்கிறதா ஐதீகம். அதனால் நவகிரகங்கள் தோஷம் இங்கே வந்தாலே சரியாக போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வர மட்டுமே போதும், அங்கே வந்து பிரார்த்தனை பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும்னு இல்லை, எல்லாம் வல்ல இறைவன் எல்லாமே பார்த்துப்பாரு அப்படின்றது தான் இந்த கோவிலோட ஐதீகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை மாதிரி இன்னொரு பழங்கால கோவிலில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.